உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷப ராசி நேயர்களே, வாழ்க்கையில் நீங்க முன்னேறத்துக்கு ஒரு மூணு ஸ்லோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்ங்க. இந்த மூணு ஸ்லோகமும் தெரிஞ்சதுன்னா ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. கண்டிப்பா இந்த மூணு மந்திரங்கள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ஒரு புதுமையான அனுபவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையா இருக்கும். எப்போதுமே ரிஷபராசிக்காரங்க தனக்குன்னு வாழ மாட்டாங்க, பிறருக்காகவே வாழ்வாங்க. பிறருடைய அறிவுரையும் பிறருடைய கொள்கையும் பின்பற்றுவாங்களே தவிர தன்னோட லைஃபு, தன்னோட ஃபேமிலி, தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிறத தாண்டி தன்னால யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு நிறைய யோசிக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு சுத்தி உள்ளவங்களால அதிகமான கஷ்டமும் பிரச்சனையும் அதிகமா வந்துகிட்டே இருந்திருக்கு. ரிஷபராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பிரச்சனைங்கிறது சந்திக்கிறதுக்கு முதல் காரணம் என்ன தெரியுமா? சுத்தி உள்ளவங்க தான். ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? அவங்க கொடுத்த வாக்கு தான். இந்த ரெண்டுத்தையும் சமாளிச்சு வெளில வர்றதுக்கே மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். அப்படி மிகப்பெரிய போராட்டத்தில் தத்தளித்து கொண்டிருக்க ரிஷபராசினியர்களுக்கு ஒரு மூணு மந்திரம், மூணு ஸ்லோகம் சொல்லி கொடுத்தா கண்டிப்பா இவங்க வாழ்க்கை ஒரு பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ரிஷபராசினியர்கள் சந்தோஷமா இருக்கணும். ரிஷபராசினியர்கள் வாழ்க்கையில் அனுபவம் என்கின்ற வார்த்தையை மீண்டும் மீண்டும் உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னுடைய ரிஷபராசினியர்களே, இந்த வீடியோவை நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நிறைய ரிஷபராசினியர்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க ரிஷபராசினியர்கள். அதாவது தன்னுடைய வாழ்க்கைய தார வாத்துடுறாங்க. தார வாத்துடுறாங்க அப்படின்னா என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கை தனக்கில்லை அப்படிங்கிறத ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிறாங்க. நம்பர் ஒன், லேட்டா புரிஞ்சுக்கிறது இல்லாம அந்த வாழ்க்கையில நம்மளே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப நிதர்சனமான உண்மை. காரணம், தனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு தன்னுடைய வாழ்க்கை வீணா போனதும் ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். அந்த வாழ்க்கை வீணா போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சும் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை எதிரிக்கும் வரக்கூடாதுன்னு ரொம்ப சைலண்டா இருந்துருவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ரிஷபராசிக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கணவன் மனைவி வேறு ஒரு நபருடன் பழக்கத்துல இருக்காங்க, இல்ல வேறு ஒருவருடன் வாழ்க்கையை நடத்துறாங்க. இது தெரிஞ்சு செய்யறாங்க, தெரியாம செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதை வேற யாரான ஒருத்தங்கன்னா பிரச்சனையை பெருசாக்கி அதை வந்து ஒரு மோசமான கஷ்டத்தை கொண்டு போயிடுவாங்க. ஆனா இங்க ரிஷபராசிக்காரங்க என்ன தெரியுமா செய்யறாங்க, தன்னுடைய வாழ்க்கை ஏமாந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியறதுக்கு லேட் ஆயிடும். ரெண்டு ரெண்டாவது விஷயம் என்ன செய்வாங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்ப்பாங்க. மூணாவது விஷயம்தான் அவங்க ஏமாந்துருக்கோங்கிறத லேட்டா தெரிஞ்சுப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு நரக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களே, ஒண்ணு.
அதாவது பேசி பேசி அன்பை கொடுத்து கொடுத்து ஏமாந்து பணத்தையும் கொடுத்துருப்பாங்க. இந்த பணத்தை கொடுத்து நயவஞ்சகர்களால் ஏமாற்றப்பட்டிருப்பாங்க. பணம் ஒண்ணு ரெண்டு இல்லைங்க. ஒரு ரிஷபராசிக்காரங்க அந்த வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா என்ன பணம் வருமோ அந்த பணத்தை ஏமாந்து கொடுத்துட்டு அவங்க அழும்போது நம்மளுக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? இப்படியும் ஒருவர் வாழ்க்கையில் இருப்பார்களா என்பதை கண்கூடா தெரிஞ்சிருப்போம். ரிஷபராசிக்காரங்களை பத்தி இன்னொரு விஷயம் சொல்றேன், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலை, தனக்கு கிடைக்க வேண்டிய அரசாங்க வேலையாக இருக்கட்டும், தனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையா இருக்கட்டும், தனக்கு கிடைக்க வேண்டிய பதவிகளாக இருக்கட்டும், தன்னை நம்பி வந்தவர்கள், தன்னுடைய அன்புக்கு பாத்திரமானவர்கள், ஏன் தன்னுடைய சொத்து ஒரு வீடே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பிடிச்சிருக்கு, இவங்க மேல உள்ள நம்பிக்கை, நம்மளை பார்த்துப்பாங்கிற ஒரு தைரியத்துல கொடுக்குறாங்க பாருங்க. கொடுத்துட்டு தான் தெரியும் அவர்களுடைய சுயரூபம் ரொம்ப ரொம்ப லேட்டா தெரியும். அந்த லேட்டா தெரியும் போது ரிஷபராசிக்காரர்கள் படுகின்ற வேதனையும் வலியும் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு முருகன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அடுத்த வீடியோவே ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்யணும், என்ன கோவில் போகணும், என்ன மாதிரி வாழ்க்கை சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ போட போறேன். இருந்தாலும் இந்த மூணு ஸ்லோகம் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பா ரிஷபராசிக்கு தேவை. நிறைய பெயர்ச்சிகள் வருகிறது, மாசம் மாசம் நிறைய கிரகங்கள் மாறுகிறது, கோச்சாரம் அப்படிங்கிறத தாண்டி தசா புத்தி இருக்கு, சுயஜாதகம் இருக்கு. இதை அனலைசஸ் பண்ணி ஊறி ஊறி எப்பயாவது நம்ம வாழ்க்கை சரியாகாதா, எப்பயாவது நமக்கு நல்ல நேரம் வராதா, இல்ல நம்மளை யாராவது புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கம் மனசுல அதிகமா ரிஷபராசிக்காரங்கள்ட்ட இருக்கு. இந்த ஏக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஏன் ஏக்கப்படுறோம், இதை அந்த பர்சன்டே சொல்லுவோம். எனக்கு ஏக்கமா இருக்கு, எனக்கு ஆசையா இருக்கு, எனக்கு ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்குன்னு அவங்கள்ட்ட போய் வெக்கத்தை விட்டு சொன்னாலும் அவங்க இவங்களை ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம இவங்களை தண்ணியில் கரைத்த பெருங்காயம் போல அப்படி ஈஸியா கரைச்சி விட்டு போயிடுறாங்க பாருங்க. அப்ப எவ்வளவு வலி இருக்கும், எவ்வளவு மன அழுத்தம் இருக்கும். நான் இன்னைக்கு வேணா சொல்றேன், ரிஷபராசிக்காரங்களுக்கு உடல் ரீதியா பிரச்சனை அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. கர்மாங்கிறது பெருசா கிடையாது. அவங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா?
மன அழுத்தம் தான், மனவியாதி தான். போட்டு ஒரு விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு மனசு வலிச்சு அந்த மூளைய குழம்பி போற மாதிரி அவங்க வாழ்க்கையில இன்னைக்கு நரக வேதனையும் சித்திரவதையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களே, ஏன் இவ்வளவு ஒரு எமோஷனலா பேசுறேன்னா, உங்களுக்கு ஒரு நிம்மதிங்கிறதே இல்லைங்க. சுத்தி உள்ளவங்க எல்லாருமே ஏமாத்துறாங்க, சுத்தி உள்ளவங்க எல்லாருமே துரோகம் பண்றாங்க. நீங்க எத்தனை நூறு பேர் துரோகம் பண்ணாலும் சரி, ஒரு ஆளான்னு நம்மளை சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா? ஒரு ஆளா நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்களா? ஒரு ஆளான்னு ச்சே நீ படு நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற வேர்டை உங்கள்கிட்ட ஒருத்தங்க சொன்னாலும் சரி, நான் இருக்கேங்கிற வேர்டை ஒருத்தங்க சொன்னாலும் சரி, நீங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் உடைச்சிட்டு வெளில வந்துருவீங்க. நூறு யானைகள் நூறு சிங்கங்கள் இருப்பதற்கு சமம். ஆனா அது உங்க காதுலையும் விழாது, அது யாரும் உங்களை சுத்தி உள்ளவங்க சொல்லவும் மாட்டாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தெளிவு வேணுங்கிறதுக்காக இந்த மூணு ஸ்லோகன் சொல்றேன். முதல் ஸ்லோகன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல செகண்ட் பார்ட்ல ரிஷபராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மூணு முக்கியமான ஸ்லோகன். ஸ்லோகன் அப்படின்னா மந்திரம் அப்படின்னா இது எந்த விதமான மந்திர சொற்களோ இல்ல கோவில்ல போய் சொல்றதோ பரிகாரங்களோ அப்படிலாம் கிடையாது. தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அனுபவமான வார்த்தை. முதல் வார்த்தை, தயவு செய்து யாரையும் லவ் பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம், இந்த லவ் அப்படிங்கிறத தாண்டி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா செயல்படுங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் ரிஷபராசினியர்கள் தவறான முடிவை, அவசரமான முடிவை எடுத்துடாதீங்க. இது மூணு தான் ஸ்லோகன். நான் மேரேஜ் பண்ண வேணாம்னு சொல்லல, லவ் பண்ண வேண்டாம். அப்படி லவ் பண்றாருன்னா யோசிச்சு பண்ணுங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்கன்னா யாருக்கும் எழுதி கொடுக்கறது, வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப கவனமா செய்யுங்க. மூன்றாவது விஷயம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வர போறேன், எனக்கு ஒருத்தங்கிட்டோட பிஸ்னஸ் பண்ணா கரெக்டா இருக்கும், நான் நிறைய பெரிய பேருக்கு ஹெல்ப் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி இறங்கி ஏமாறாதீர்கள். ஒரு இட்லி கடை வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு சாரி பிஸ்னஸ் பண்றா இருந்தாலும் சரி, ஒரு மெடிக்கல் ஷாப் பண்றா இருந்தாலும் சரி, வட்டிக்கு பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, பணம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, கடனை அடைக்கிறதா இருந்தாலும் சரி, யோசிச்சு செய்யுங்க ரிஷபராசிக்காரர்களே. இந்த மூன்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய ஸ்லோகன். இதை கரெக்டா செயல்படுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பர் கூப்பிடுங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கண்டிப்பா போட போறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.